ம்
அதான்.
பார்க்குறேன் வரும்.
இது மணி வேணாம், வெறுப்பேத்துறா மணி. இங்க ஒருத்தன் இங்க போய் வந்துக்கிட்டே இருக்கேன், கிக் அவுட் பண்ண பண்ண.
ஏன்?
என்ன டீம் கோட் இருக்கா? அலை வந்துச்சு, அலை வந்துச்சு. ஆரம்பிப்பா.
இப்போ ஆரம்பி. வணக்கம், welcome to RLA gaming சேனலுக்கு சொன்னீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம RLA GAMING சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏ let's ஸ்டார்ட்டா.
Let start the game. Start பண்ணுங்க. இங்கிலீஷெல்லாம் பேசுற டேய் ஸ்டேட்லச்சி இந்த இது மற்றதெல்லாம் எடிட் பண்ணுங்க.
கார்த்தி வர்றான்.
ஏ ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, பரவாயில்ல ஸ்டார்ட் பண்ணு.
யாரா இவன்? என்னடா இவன்?
கார்த்தி வரல.
சரி, இப்போதைக்கு வர மாதிரி தெரியல, நம்ம மேட்ச் போடுவோம் ஒண்ணு.
மேட்ச் ஒன்று போடு, மேட்ச் ஒன்று போடுறா ஜெய், லைவ் போர் அடிக்கும். ஸ்டார்ட் கரோ பை.
இது யாரு?
யா ஏ பாட்டா இருக்க போதுடா அது.
நீரு மணி அப்படிலாம் சொல்லாத, இப்படிலாம் சொல்லாத.
சந்தான்.
நம்ம ஆளுங்க தான் இல்லை, நம்ம பசங்க தான் எல்லாரும், நம்ம பசங்க தான்.
எல்லாருமே வா.
ம்
ஆ
இந்தாண்ட சைடு
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ லைவ் பண்ணுறோம் நம்ம.
ஏ, இந்தாண்ட சைடு உள்ளது யாருன்னு தெரியல.
அதான் சொல்றேன், அந்த சரி தான்.
யாருன்னு தெரியலையா?
இந்தாண்ட சைடு நல்லா ட்ரெஸ் போட்டு,
புதுசா யாரும் வந்துருக்காங்க.
அஜய் ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனால பாட்டுக்கு
ஏ சூப்பரான ட்ரெஸ் போட்டிருக்கிறது வந்து தனுசு.
ஆ சூப்பரான ட்ரெஸ்ஸு
அது சொல்ல சேவ் பண்றாரா மச்சான்? நான் போய் டிஸ்கிரிப்ஷன்.
சேவ் பண்ணிட்டேன்.
எப்பா
ஐயா
லைவ் பாக்குறவங்க எல்லாரும் மறக்காம லைக் பண்ணாம பாக்காதீங்க.
அங்க இருந்து இந்த மாதிரி கேட்காது.
எல்லாரும் அப்படியே மறக்காம ஆன்சர் பே பண்ணுங்க.
மைக் ஆன் பண்ணிருந்தா
அஜய் இங்க வா அஜய்.
இங்கே வாடா ஜெய், பேசுகிறது கேட்கும். சரி இப்போ ஷேர் பண்ணுறேன். இதுதான் ஏன் ஒரிஜினல்.
அதை டெலிவரி பண்ணு.
8 தான். ஆனால் எங்கே சாவ மாட்டான்ல.
அதெல்லாம் டீல் கொடுத்துறேன்.
அஜய் கம் here. எல்லாம் எங்கே இருக்கானோ?
ஆர்எல்
கொராம்பர ஒருத்தனை போடு, அவனை போடலாம், அவனை போடலாம், அவனை போடலாம், அவனை போடலாம், அவனை போடலாம், அவனை போடலாம், அவனை போடலாம்.
ஆன் லைவ்.
சரி, நான் இது பண்ணி வைக்கிறேன்.
இன்னொரு கில் அதை எடுப்போம். போட விட மாட்டான்ல. அதாச்சு. ஏ எங்கடா ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க? வர சொல்ல, வர சொல்ல, வர சொல்ல, வர சொல்ல, சொல்ல. டேய் என்னடா எல்லாம் நாக்கு என்ன நடக்குதுன்னு தெரில.
என்ன அது, என்ன அது?
ஆ வா வா, உயிர் கொடுப்பா, உயிர் கொடுப்பா, உயிர் கொடுப்பா. தனுஷ் போட்டாங்களே.
தனுஷையும் போட்டாங்க. சரி நான் லைவ் பார்க்குறேன், லைவ் சாட்ஸ் பார்க்குறேன்.
பேச இன்னும் வாங்க.
நான் பேசுகிறேன் இரு. ஃபஸ்ட்டு லைவ் கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா பார்க்குறேன்.
பேன்னு பேசுவான்.
என்ன நான் பேசுகிறது? இரு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. பேசுவோம் பேசுவோம் பேசுவோம். ஒரு வாட்சிங் லைவ் பார்க்குறோன்னா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைவ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
லைவாக போட்டாச்சுப்பா, வாங்கோ. ம்
யாரு கை கட்டுற?
கையை தட்டுங்க.
இல்லை லேக்ஸ் கணக்கில் லைவ் பார்க்குறாங்க.
பைத்தியங்க.
என்னடா
லேக்ஸ் கிடக்கல எங்கே? சரி எங்கே உந்தில் டவர் எங்கே இருக்கு?
ஏங்க பைத்தியங்க.
டவர் இருக்குதா? எவ்வளோ பிங்கு? ஏ 96 பிங்கு. இதெல்லாம் பிங்குன்னு சொன்ன அவ்வளோதான்.
இதுதான் அப்படின்னா சொல்லி சமாளிப்பேன் எல்லாமே லைவும்.
86 பிங்கு.
நான் வந்து
எங்கே வரானோ?
நீனும் பேசணுமா? சரி மணி நகர்ந்து உட்காரு, நகர்ந்து உட்காரு.
நகர்ந்து உட்காரணுமா? ஐயோ ஏதோ கஷ்டமான எல்லாம் சொல்கிறான்.
நவுந்து தர முடியாது, நான் முடியாத சாமி.
விளக்கா மரம் எடுத்து போட்டுறேன்.
மணி மணி இங்க வா மணி, ரெண்டு நாள் மணி.
சரி
இங்க ஒரு நாக்கு கில்லு மணி வரதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா.
ஒரு தலைவாணி எந்த மணி, உனக்கு ஒரு தலைவாணி.
மணி வா மணி.
நீ லைவ் பண்றதால உனக்கு எவ்வளோ.
அட வெட்டி.
ஏய் பரவாயில்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே
ஏய்
என்னடா பண்ண முடியும் டேய்?
இல்லை. நீ நல்லா தான் வளர்ற. பின்னாடி சாஞ்சிக்கோ மணி, தலைவாணி போட்டிருக்கேன் பாரு.
நான் கடைசிக்கு ஒரு நாக்கு வச்சேன்.
ஏய், சம்திங் டிஸ்டர்பன்ஸ்டா.
ஐயோ
சரி, நான் உன் கூட பக்கத்துல உட்காந்துக்கிறேன்.
டிஸ்டர்பன்ஸா?
நவுறா டேய், நவுறா நவுறா.
இங்கிலீஷ் பீஸ்லாம் வேணாம்ப்பா ராஜா. Something disturbance. Oh my god.
Ajay எத்தனை கில்லு?
தோரா இங்கிலீஷ்ல தான் பேசுது. மணி எப்ப மணி இங்கிலீஷ்ல கத்துக்கிட்ட? 0 கில்லு மணி. வேற லெவல்ல.
அஜய் அங்க தூரத்துல உட்காந்துட்டு மைக் ஆன் பண்ணி பேசு, மைக் கேமுக்குள்ள கேட்கும்.
போடா, வேணாம்டா.
நாங்க இல்ல கமெண்ட்ஸ் படிக்கணுங்கிறேன், கமெண்ட்ஸ்
நாங்கள் எங்கள் கமெண்ட்ஸ் படிக்கிறோம்.
ஏ வேணாம்டா,
படிக்கணுங்கிறேன்.
அஜய் வா வா, ரைட்டில் வா, ரைட்டில் வா,
நாங்க தூரத்துல இருக்கிறதுனால பேசிட்டு விளையாட முடியலடா.
சரி அப்படியே உட்கார.
ரைட்டில் வா அஜய்.
அப்போ மைக் ஆஃப் பண்ணு.
ரைட்லயா? ஐயோ நீ சாவ போற மணி.
டேய் தனியாக விட்டீங்களடா ஒரு ப்ரோ பிளேயரை.
சாப்பாடு
வரேன் வரேன்.
ரெண்டு வாட்சிங்க
ரெண்டு வச்சு மறக்காம லைக் பண்ணுங்க,
வந்துட்டானோடா
ஐயோ இந்த
பண்ணுங்க.
அஜய், வந்துட்டானோ அஜய்.
பாட்டெல்லாம் வச்சுக்கிட்டு என்னடா பண்றது?
அப்படின்னா காலி. மணி மணி காலிதான். எங்க மணிக்கு இது பாடையை கட்ட வேண்டியதா
வா
ஏன்
வந்துட்டான்.
இல்லை
வேற ஆள் இருக்கான் பாரு. அடி ஆள் வரோம் இப்போ போகிறோம் பாரு. 1 2 3 பப்ஜி லைவ் இன்னொன்று காத்திருக்கு. சரி இன்னைக்கு இந்த லைவ் தான் அப்படின்னு அசாசினேஸ் கொஞ்சம் சொதப்பிடுச்சு.
என்ன ஓடிக்கிட்டே இருக்கோம்?
எங்கே தான் ஓடி இருக்கான்னு தெரியலையே.
கண்ட்ரோல் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதை அந்த லைவ் பண்ணுவோம். முடிஞ்சால் இன்னைக்கு முடிஞ்சால் பண்ணுவோம், இல்லைன்னா பப்ஜியே பண்ணிட்டு போயிடுவோம். நாளைக்கான கண்டிப்பாக அசாசினேஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
இங்கே இருக்கான் அஜய். எங்கே? ஏ எங்கே வரானோ அஜய்?
மணி மணி அங்க ஒருத்தன் வரான் பாரு.
வேறு என்ன ஓடிக்கிட்டே இருக்காங்க, ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருக்காங்களா?
அப்போ ரிங்கா ரிங்கா ரோச சுத்தி சுத்தி
என்ன யாரும் வர மாட்டாங்க.
வேறு இந்தாண்ட வருவான் பாரு ஆளு, ஓடிட்டு இருக்கான் ஆளு.
வரோம்.
டேய் ஐயோ பின்னாடி மணி மணி பின்னாடி பின்னாடி என்ன கொண்டான் என்ன கொண்டான்.
சொன்னால ஓடிட்டு இருக்கான்ல, இந்தாண்ட தான் வருவான்ல.
இங்க வா, ரிவே பண்ணு ரிவே பண்ணு
ஏ எங்க
யார் இங்க இருக்கா?
ரிவே பண்ணு.
இங்க இருக்கா? இங்க இருக்கான்.
உனக்கு ரெண்டு போட்டோ இருக்கா ராமு?
எனக்கெல்லாம் போட்டோ இல்ல.
என்னடா குளோவால உள்ள
தெரியல. 4 வாட்சிங்
இல்ல
ஏன் நீ
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோஸ்.
உனக்கு ரெண்டு போட்டோ இருக்காடா ராமு?
எனக்கு போட்டோவா? எதுக்கு போட்டோ?
இதுக்கு ஓட்டு இதுக்கு கொடுக்கறதுக்கு
நான்லாம் ஓட்டு போடல.
ராமுக்கு தான் 18 வயசு ஆகலையே.
போட்டோ இருக்கா இல்லையா?
நான் எனக்கு போட்டோ இல்லம்மா, எங்க தேடணும்?
19 வயசு ஆயிடுச்சு, 18 வயசா?
போட்டோ கார்டு தான் இருக்குங்க. இங்க தம்பி ஓடா போட்டோ ரெண்டு அடி அவன் விக்னேஷ் போய் எடுத்து சொல்லு. ஆதார் கார்டு ஜெராக்ஸு
சரி சரி.
இரு, எல்லாம் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
மக்களே பார்த்துக்குங்க,
இதெல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கும். என்னோட ஃபைல
பசங்களுக்கு 18 வயசு கூட ஆகல.
மக்களே பாத்துக்கீங்க, பாட்டு விளையாடுது பாட்டு விளையாடுது பாட்டு
ஏ 19 வயசு
சரி சரி சரி, உடுப்பா இருப்பா உடுப்பா.
விளையாடுது.
வாடா நீ மணி
எங்க வாமா?
எங்க?
ரொம்ப வேலை செஞ்சுட்டு இருக்கோ, நீ வா.
ஐயோ
வாங்க
வாடா பண்ணு வாடா.
நாங்க போறோம், நாங்க வரோம்.
நீ வர அப்படியே வாங்க, நான் மணி அழைச்சிட்டு போறேன் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு.
இல்லப்பா மணி வேணாம்ப்பா, நாங்க வரோம் போ.
ஆ வரப்படி வாங்களா?
இல்லையா அவன் வருவான்டா, அவனு வேண்டாம். கடப்பாரை கம்பி எடுத்துட்டு போறா. கடப்பாரை கம்பி கடை இருக்கு
வீட்டில் தான் இருக்கு.
எடுத்தாத.
வா நம்ம வீட்டுல இருக்க அசால்ட்டா சொல்ற. போ.
எங்க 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 இருக்காங்க? எங்க இருக்காங்க? ஓடி பிடிச்சி விளாட்றாங்க தானே இது.
சாப்பிடலடா.
சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாங்க சாப்பிட்டாச்சான்.
போடா, எழுந்திரடா, செல்ல வச்சுட்டு.
இருமா இருமா இருமா. இன்னொரு தவணை அடிக்கிறான்.
என்ன என்னங்க கூப்பிடுறாருல?
எங்க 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 இங்க எங்க
ஆஹா,
எங்கேருந்து தான் அடிக்கிறாங்க?
அடிக்கிறாங்க, ஆனால் எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னு தெரியலையே.
எனக்கு ஒரு க்ளோவல் போடுங்கப்பா.
ஆஹா, போட்டாங்க.
உன்னை தான் போட்டாங்களே எப்பயா.
அது எது? அது எங்க இருக்கு?
அது இருக்கு பாருங்க ஃபைல்ல, உங்க ஃபைல் எங்கடா இருக்கு?
எங்கே அடிக்கிறாங்கன்னு தெரியலையே நமக்கு.
அதான் அங்கே சைடில் இருக்கான் ஆளு. எங்கே பார்த்தி அங்கே தான் இருக்கான்.
இதை ஏன்டா நீங்க முக்கியமான வேலை நடந்துட்டு இருக்கும்போது லிஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டே இல்லை.
ஆளு
ஆ வரேன் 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 வரேன். ஐயோ, லைவ் பண்ணும்போது தான்.
இதை எடுத்து கொடுறா, நீங்க வந்த ஆரம்பிக்கலாம்ல.
என்னோட ஒரு டாம்சன் இருக்கு பாரு.
இது ரெண்டுமே எடுத்துடா.
நீங்க பதிவு பண்ணணும்ல நீங்க.
எடுத்துக்கிட்டு தான்ப்பா இருக்கேன்.
என் பொட்டில டாம்சன் இருக்கு.
சரி, என்னோட தான் எடுக்கிறேன் நான்.
ஓடி போய் டாம்சன் எடுத்துக்கோ.
பிசி ஜெராக்ஸ், ஆதார் கார்டு ஜெராக்ஸ்.
போட்டான்டா, முடிஞ்சிரா லைவ்.
உன்னோடது போட்டோலாம் இருந்துச்சு, அதெல்லாம் எங்க வச்ச?
ஃபோட்டோலாம் இருக்குது.
எங்க இருக்கு?
இதுதான் காட்டுது. இதானே? இல்லை இல்லை, என் ஃபைலில் ஒரு ஃபோட்டோ இருக்குது அதில். ஒன்று இருக்குது.
என் போட்டோலாம் இதுல.